ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்னை மரத்தில் தேன் கட்டி இருந்துச்சு. அதை எப்படியாச்சும் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டு நண்பர்கள்ட்ட சொன்னப்போ அதுக்குன்னு ஆள் இருக்காங்கங்க, தேன் எடுத்துருவோம் கவலைப்படாதீங்க அப்படின்னாங்க. உடனே ஆள் அழைச்சிட்டு வந்தாச்சு. அவங்க உடனே அதுக்கு தயாராகிக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அந்த தேன் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ச மேலெல்லாம் வெங்காயத்தை எடுத்து தேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. என்னையா வெங்காயத்தை தேய்க்கிறீங்க அப்படின்னு கேட்டப்ப, ஆமாங்க அப்போ தான் எங்களை வந்து தேன் கொட்டாது, நீங்கள்லாம் போய் ஓரமாக வேடிக்கை பாருங்கள், நாங்கள் தேனோட வர்றோம் அப்படின்னாங்க. சரி ஓகே, நம்பிக்கையாக சொல்கிறாங்களே அப்படின்ட்டு போயிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக கட்டி இருக்குதுன்னு. சரி தேனா இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எப்போ இது கீழே விழுந்துச்சுனாலும் இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை, எல்லாம் தேன் கொ கொத்த ஆரம்பிச்சிடும் அப்படின்னு பயந்துக்கிட்டு கூப்பிட்டதுனால சரி இன்றைக்கி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த தேன் எடுக்கிறதுக்கு போயிட்டாங்க. நீங்கள் பார்க்குறதெல்லாம் இவங்க வந்து இந்த ஊரில் நிறைய இடத்துல தேனெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா இவங்க தான் போய் எடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து தேன் எடுக்கிறது வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. எவ்வளோ பெரிய மலை தேன் எங்கே கட்டியிருந்தாலும், ஆலமரம், புளிய மரம், வேப்ப மரம்னு எது எதில் கட்டியிருந்தாலும் எல்லாத்துலேயுமே இவங்க ஏறி கரெக்டாக கொண்டு வந்துடுவாங்க. பாருங்கள் எப்படி ஏறிக்கிட்டு இருக்காங்கன்னு. அவ்வளவோ இருந்துச்சு. மற்றவங்கள எல்லாம் பக்கத்தில் இருக்காதிங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் உள்ளே இருக்க இருங்க, வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த எடுக்க போயிட்டாங்க. இங்கே பாருங்கள் தேன் எந்த அளவுக்கு கட்டியிருக்குன்னு. மேலே ஏறி ஃபுல்லாக வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ வேகமாக தெரிஞ்சதுனால தான் அவர் கரெக்டாக மேலே ஏறுறாப்புல. வாளி கீழேருந்து நாங்கள் கொடுத்து விட்டோம் தேன் எடுக்கிறதுக்கு. அப்படியே அந்த அடையெல்லாம் கட் பண்ணி அந்த வாளியில் போட்டு கீழே கொண்டு வந்துட்டாங்க. பாருங்க, இங்கே தேன் எடுக்கிறது அப்படிங்கிறது இங்கெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கிராமத்து பக்கம் மலைத்தேன் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதிகமாக கிடைக்கும். இங்கே இப்போது வந்து எல்லா இடத்துலையும் வீடு வந்ததுனாலையும் அதிகமாக கட்டுறதில்ல தேனெல்லாம், பழைய இது மாதிரி இல்லை. அப்போ இப்போ இருக்கிறவங்க கொஞ்சம் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்துச்சுன்னா பயப்படுவாங்க. இப்போ வயல்காட்டில் இருந்துச்சுன்னா அது பிரச்சனை கிடையாது. இது மாதிரி இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் வீடு பக்கத்தில் எதுவும் எப்போ கீழே விழுந்துச்சுனாலும் மற்றவங்களுக்கு பிரச்சனை, கொத்த வரும் அப்படின்னு பயப்படுவாங்க. தேன், சுத்தமான தேன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதால் தான் இவங்க வந்து எடுக்கிறாங்க. பார்த்தீங்களா, இதுதான் தேன் எடுக்கிறது. நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், பார்த்துக்கங்க. உங்கள் ஊர்லேயும் நீங்கள் இது போல் தேனெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதில் என்ன ஒன்றுனா, கடைசியில் நாளைக்கு அமாவாசைங்கிறதுனால இன்றைக்கி எல்லாத்தையும் குடிச்சிருச்சு பாதி தேன். வந்ததுக்கு ஓரளவு தான் கிடச்சிச்சு. நன்றி, வணக்கம்.